ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மே மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். மேச ராசியில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு சுப கிரகம் மேச ராசியில் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல, அதாவது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ரிஷப வீட்டில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறாங்க. கேது பகவான் கன்னி வீட்டில் இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல கும்பம் வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவானும் ராகு மீன வீட்டில் இருக்காங்க. இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, மே மாதம் ஒன்றாம் தேதி மேச வீட்டில் இருக்கிற குரு ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். அதான் குரு பெயர்ச்சி. வருடத்திற்கு ஒரு முறை நடக்கிற பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை ஐந்தே கால் மணிக்கு மேச வீட்டிலிருந்து ரிஷப வீட்டுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி, அதாவது மே மாதம் ஏழாம் தேதி மீன வீட்டில் இருக்க புத பகவான் மேச வீட்டுக்கு வந்துடுவார். நான் மேச வீட்டுக்கு வந்ததாக போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதி மேச வீட்டில் இருக்க சூரியன் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். பதினாலாம் தேதி இந்த மாதம் மேச வீட்டிலேருந்து சூரியனும் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். ஆனால் நான் ரிஷப வீட்டில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே, எதிர்பார்ப்பு, சிந்தனை எல்லாமே வரக்கூடியதை நோக்கியே இருக்கணும், எதிர்காலத்தை நோக்கியே இருக்கணும். அதனால் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பத்தொன்பதாம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். மீன வீட்டிலேருந்து மேச வீட்டுக்கு வந்துடுவார். இது இந்த மாதத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே ஒன்றாம் தேதி நான் சொன்ன மாதிரி குரு பெயர்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் பன்னெண்டு ராசியில் பிறந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வாழ்த்துக்கள். நான் வணங்கும் அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையர் அனைவரையும் வணங்கி வேண்டி உங்களுக்கு என்னுடைய குரு பெயர்ச்சி வாழ்த்துக்களை என் குடும்பத்தில் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம்.
நாடு முழுவதும் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக அன்பான பிரகாசமான வாழ்க்கை அமைய தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய நேயர்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாழ்த்து சொல்கிறீங்க. ஒரு சிலர் கூட உங்கள் ஜாதகத்தை என் செல் நம்பருக்கு அனுப்பி ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கி அனுப்புகிறீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய நாள் முதல் இந்த நேரம் முதல் உங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்களுக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னா கலங்கரை விளக்கம் அப்படின்னு நான் வச்சிருக்க பேர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எனக்கு போன மாதம் ஃபுல்லாக நிறைய ஜாதகம் கன்னி ராசி தான். நல்லா கேள்வியெல்லாம் கேட்டாங்க, நல்லா பலன் சொல்லியிருக்கேன், ரொம்ப நன்றி சார்னு சொன்னீங்க, வாழ்த்துக்கள். சரி, இந்த மாதம் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் சார்? கிரகங்களில் ஒம்பது ஒம்பது கிரகம், சூரியன், சந்திரன், செவ்வாய் உங்களுக்கு தெரியும். ஏன்னா கன்னி ராசிக்காரங்க நிறைய பேர் ஆர்வலராக இருக்கீங்க. அப்பப்போ எனக்கு ஃபோன் பண்ணி நிறையா சந்தேகமும் கேட்குறீங்க. ஒம்பது கிரகத்தில் ரெண்டு மூணு கிரகத்தை தவிர ரெண்டு இந்த செவ்வாய் இந்த ராகு தவிர பாக்கி ஏழு கிரகமும் இந்த மாதம் நல்லா இருக்கு சார். யாருக்கு? கன்னி ராசிக்கு. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னைக்கு சனி பயிற்சி ஆச்சோ அன்னையிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நல்லா வந்துக்கிட்டு இருக்கீங்க. குரு பயிற்சி வீடியோவில் குரு பயிற்சி யோகம் யாருக்குங்கிறதுல கன்னி ராசிக்கு தான் முதல் ராசின்னு சொல்லியிருக்கேன். யாருமே சொல்லலை சார், நீங்கள் சொன்னீங்க, காப்பாற்றி விட்டீங்கன்னு சொன்னீங்க, உங்களுக்கும் நன்றி. பாருங்க, இப்போ யோகத்தை பாருங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறார். குரு பயிற்சியில் நிறைய விளக்கம் கொடுத்துட்டேன், இருந்தாலும் ஒரு சில பாயிண்ட். குரு எப்போ ராசியை பார்க்குதோ, ராசியில இருக்கிற கிரகத்தை பார்க்குதோ நல்லது. என்ன சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவங்க? குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன கவலைப்பட்டீங்க சார்? ராசியில கேது இருக்கு சார், ஏழுல ராகு இருக்கு சார், நாகதோஷம் சொல்றாங்க சார், அந்த தோஷம் சாரா இந்த தோஷம் சார்னு சொல்லி கவலைப்பட்டீங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு குலதெய்வம் வலுவா இருக்கு. அஞ்சு குடைய கிரகம் ஆறுல இருக்கலாம், சனி ஆறுல இருக்கலாம், குலதெய்வம் வலுவா இருக்கு, கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். அது மட்டும் இல்ல, கொஞ்சம் கவலை இருந்துச்சு ராசியில இருக்க கேதுனால. இப்போ இந்த குரு பார்வையில அந்த தோஷமும் இல்லை. அதை விட சிறப்பு, ரெண்டாம் இடம் குடும்பம்.
ரெண்டாம் இடம் பணம், ரெண்டாம் இடம் பேசுறது. அது நீங்க புதன் சுக்கிரன் ஒண்ணு சேர்ந்து எட்டுல இருக்கேன்னு நினைக்க கூடாது. அதுக்கும் பலன் சொல்றேன். திரும்ப ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்ப உங்க சிந்தனை ஃபுல்லா அதுல இருக்கும், பணம் பணம் பணம். பணம் சம்பாதிக்கிறதுல மட்டும்தான் இருக்கும். அது சரவீடு. அப்ப ஓடி ஓடி வேலை செய்யணும். ஓடி ஓடி வேலை செய்யும்போது அளவுக்கு அதிகமா பணம் கிடைக்கும். முதல்ல ராசியை குரு பார்த்துட்டாலே இந்த ஒரு வருஷத்துக்கு உங்களை ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாது. என்னென்னலாம் கேட்குறீங்களோ உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி நடக்கும். அது மட்டும் இல்ல, சுக்கிரன் தான் தாம்பத்தியத்துக்கு காமத்துக்கு அதிபதி. பொதுவா அழகு, பியூட்டி, பார்க்கு, சீர்வரிசை, பொழுதுபோக்கு, ஆசை எல்லாம் சுக்கிரன். அது கூட யார் இருக்கா? புதன். புதன்னா யாரு? நீங்க. அப்போ ஒன்றரை வருஷமா நல்லா இல்லை சார், புருஷன் முன்னாடி சண்டை சார், பிரிஞ்சோம் சார்னா ஒன்று சேர்ந்துருவீங்க. ஒன்று சேர்றது மட்டும் இல்லை, மகிழ்ச்சியா இருப்பீங்க. மிக மிக அற்புதமான யோகம் உண்டு சார். ராகு கேது இருக்கும்போது கல்யாணம் பண்ணலாமா? பொதுவாக பண்ணக்கூடாது. ஆனால் ராசியை குரு பார்க்கும்போது பண்ணலாம். இருந்தாலும் உங்க ஜாதகத்துல சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். எட்டுல சுக்கிரன் இருக்கலாம் சார். எட்டுன்னா என்ன ரகசியம்? எட்டுன்னா இருட்டு, எட்டுன்னா என்ன மறைமுகம். அப்ப அங்க போய் சுக்கிரன் இருந்தா சந்தோஷம் தானே. வெளிச்ச கிரகம் தான் இருக்கக்கூடாது. இது வந்து சுகத்தை அனுபவிக்கிற கிரகம் யாரு? சுக்கிரன். அது ரெண்டு எட்டுல இருக்கு, இருக்கலாம். அப்ப உங்களுடைய அந்தரங்க விஷயம், கணவன் மனைவி பர்சனல் நல்லா இருக்கும். ரைட்டு. ஏற்கனவே சொல்லிட்டேன் சனி பகவானை பத்தி. ஆறுல இருக்கிற சனி பகவான் இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்கு இங்கே தான் இருப்பார். இங்க இருக்கிற வரைக்கும் சொத்து, சுகம், வண்டி, வாகனம், அரசியல், ஆன்மீகம் அத்தனையும் வெற்றி. சரி, இந்த சூரியன் இங்க இருக்காரு சார், ஒன்றும் சொல்லலையே அப்படின்னா பாக்கியஸ்தானத்துல பொதுவா சூரியன் இருக்கக்கூடாது. ஆனா உங்களுக்கு அந்த சுக்கிரன் வந்து பாக்கியாதிபதி குருவோட சேர்ந்ததுனால இருக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க பாக்குறாங்க? உங்களை பாக்குறாங்க. அப்ப அரசு காரியங்கள் வெற்றி. வெளிநாட்டு யோகம் உண்டு. வெளிநாடு போறதுனா போகலாம். ஏன்னா சூரியன் பன்னெண்டாம் வீட்டு கிரகம், போகலாம். சூரியன்னா படுக்கை சுகம், மறைமுகஸ்தானம், வெளிநாடு போகலாம். அல்லது குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க பாக்குறாங்க? மறுபடியும் மூணாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்ப உங்களால தம்பிக்கு யோகம், தொடர்புகள் நிறைய வரும் சார். மூணாம் இடம் தான் தொடர்புகள் ஸ்தானம், கம்யூனிகேஷன். அப்ப அது நல்லா இருக்கும். சனி பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்க வரலாம், வந்து தொழில் பண்ணலாம். ஐந்தாம் இடம் ஆறுல இருந்து பன்னெண்டா பார்க்கும்போது உங்க குழந்தைங்க வெளியில போய் படிக்கலாம், அல்லது உங்க குழந்தைங்க வெளிநாட்டுக்கு போகலாம், அல்லது வெளியில இருக்கவங்க இங்கே வரலாம். மைனஸ் என்ன? ஏழுல செவ்வாய் ராகு இருக்கக்கூடாது.
பொதுவாக உங்களுக்கு ஏழு கூடையவர் வந்து மனைவியாக இருந்து சூரியனோட இருக்கிறதுனால நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவிக்கு யோகம், புதிய வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், அது வேற. நீங்கள் மனைவியாக இருந்தால் உங்கள் கணவனுக்கு புதிய வேலை, அரசாங்க வேலை, அரசாங்க லோனு, அரசியல் வெற்றி. ஆனால் ஏழுல செவ்வாய் ராகு இருக்கும்போது ஏழு அப்படின்னா நாம் எங்கெல்லாம் போய் சம்மந்தப்படுறோமோ அந்த இடம் தான் ஏழு. அப்போ எங்கெல்லாம் போய் சம்மந்தப்படுறீங்களோ, தொழில் ரீதியாகவோ இல்லை வேலை விஷயமாகவோ இல்லை குடும்ப விஷயத்துலையோ டென்ஷன் ஆகிடக்கூடாது. ஏன்னா கோவக்காரன் செவ்வாய், மூர்க்கத்தனம், வேகம், அங்கே யார் இருக்கா? ராகு விரிவுபடுத்திடுவான். கோபத்தை விரிவுபடுத்துறது, டென்ஷனை விரிவுபடுத்துறது. ஏழுனா இடுப்பு, எட்டுனா மர்மஸ்தானம். அப்போ யூரின் போகிற இடம், மோஷன் போகிற இடங்கள்ல ஹீட்டு சம்மந்தமாக டிஸ்டர்ப் வராமல் பார்த்துக்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு செவ்வாய் ஏழுல இருந்தால் கோபத்தை குறைக்கணும், உரப்பை குறைச்சி சாப்பிடணும், அசைவத்தை குறைக்கணும். ராகு அங்கே இருக்கிறதுனால, ராகுனா வாயு கிரகம், செவ்வாய்னா நெருப்பு கிரகம். அப்போ அடி வயிறு, நான் சொன்ன மாதிரி மர்மஸ்தானங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் வராது. படிப்பு நல்லா இருக்கும் முதல்ல. ஏன்னா சுக்கிரன் எப்பது புதன் எப்பெல்லாம் மறையுதோ அப்பெல்லாம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்லது. சூரியனோட குரு சேர்றதுனால நல்ல கல்லூரியில் சீட்டு கிடைக்கும், குடும்ப வாழ்க்கை கொண்டு பணம் கொட்டும். இந்த குரு இங்கேருந்து இங்கே போகிறதுக்குள்ள கன்னி ராசிக்காரங்க உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி, உங்க நீங்கள் செய்கிற தொழிலுக்கு தகுந்த மாதிரி பணம் புழங்கும், இது நடக்கும். கன்னி ராசிக்காரங்க ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க, வண்டியில் கவனமாக போங்க, கொடுக்கல் வாங்கல் பணம் காசு வச்சதில் எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டியது சூரியனும் குருவும் ஒன்றா இருக்கு, சுக்கிரனும் புதனும் ஒன்றா இருக்கு. அப்போ பெருமாள் வழிபாடும் சிவன் வழிபாடும் செஞ்சீங்கன்னா இந்த மாதம் மட்டுமல்ல எப்பவுமே உங்களுக்கு வெற்றி. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எல்லா தெய்வம் நான் சொன்ன மாதிரி கருப்பர், முனீஸ்வரன், ஐயனார், காளியம்மன், இதெல்லாம் எல்லா தெய்வம். எல்லை தெய்வங்களை, குல தெய்வத்தை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. கோபத்தை குறைக்கவும். ஓம் நமச்சிவாய்.